வணக்கம் நண்பர்களே, இந்த கல்வெளி திரும்ப வணக்கம். இந்த பதிவு பார்க்குற சப்போர்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ண நினச்சா super thanks, join button support your Annamalai channel. நன்றி. இன்றைக்கி ப்ரெஸ் மீட்டில் அமித்ஷா, இப்போ இதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு பேஸ் தமிழ்நாடோ சேர்த்து ஒன் not two நடந்தது. இப்போ ஆல்மோஸ்ட்டு ஒரு எயிட் கிட்டத்தட்ட இரநூறு தொகுதிக்குள்ளே நடந்திருக்கு இப்போ தேர்தல். இதில் வந்து இப்போவே ஹண்ட்ரட் சீட் பிஜேபிக்கு வந்துருச்சு. இதுக்கு முன்னாடி நார்த்து, இப்போ கர்நாடகா, கேரளா நடந்ததில்லை. கேரளாவில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணால் டூ த்ரீ சீட்டு வரும். இப்போ தமிழ்நாட்டில் வரும். அப்போ நார்த்தில் இப்போ நடந்திருக்கு. அதெல்லாம் சொல்கிறாரு, ஹண்ட்ரட் தொகுதிக்கு இப்போவே இருக்குது அப்படிங்கிறத, இரநூறு தொகுதி நடந்ததுலேயே ஹண்ட்ரட் தொகுதி இருக்குன்றதை அமித்ஷா திட்டவட்டமாக குறிப்பிடுறாரு என்டிஏக்கு. இது ஒரு பக்கம். சரி, இந்த எலெக்ஷனில் பிரசாந்த் கிஷோர் சொன்னார், ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காத பாருங்கள் முந்தின வீடியோவில். இங்கே வந்து ஏடிஎம்கே ஒரு five or six seat plus B J P five சீட்டுக்கு மேலே வரும். போய் இவர் நடவடிக்கை எடுக்க போகிறேன்றார். இதுக்கு முன்னாடி இவர் சொல்லிட்டு இருந்ததெல்லாம் முடிஞ்சு போச்சு ஆச்சுங்களா. இப்போ மாலத்தீவு இப்போ போகிறேங்கிறவரை மாலத்தீவு பேன் பண்ணியிருக்காரு, கதை கந்தலாயிருன்னு உடனே கொடைக்கானல் மாற்றிட்டு அப்படி ஸ்டாலின். சரி, இப்போ இந்த லோக்சபா தேர்தல் முடிவுக்கு பின்பாடி அமைச்சர் உதயநிதி துணை முதல்வர் கொடுக்குறாரு. அது என்னமோ கொடுத்துட்டு போகிறார், அவர் உரிமை கொடுத்துட்டு போகிறாரு. எல்லாம் அதே கைது குட்டையில் ஒரு நாளைக்கு தான், ஒன்றும் பெரிய இம்ப்ரூவ்மெண்ட் வரப்போகிறல. மூணு வருஷம் வரப்போகிறல. நீ ஆட்சி கவலை போதா, நீ எத்தனை வருஷத்துக்கும் தெரில. எல்லாம் வருஷம் கட்டி ரெடியாக காத்துக்க வேண்டியதான். தேர்தல் முன்னையும் பின்னையும், தேர்தல் முடிவுக்கும் பின்னாடியும் இல்லை இப்போ இப்போவே. சரி, இப்போது அந்த மாதிரி இருக்கும்போது ஓய்வு வேணும் கொடுக்கலாம், அது அவங்க பாடு கொடுத்துட்டு போட்டோம். என்ன இவங்களே சொல்லிக்கிறது, ரொம்ப நல்லா இருக்கார், அறிவாக இருந்தவர், ஏதோ ஒரு விஷயத்தை கேட்டால் தான் தெரியும் உதயநிதி அண்ணாமலை சொல்கிற மாதிரி. ஆனால் சும்மா என்ன மெச்சூர் அவங்களுக்குள்ளே பெருமை பேசிக்கிறது என்ன இந்த மாதிரி இருக்குது இப்போது. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது இப்போ என்னங்கிறாங்கனாக்கா, ஜூன் நாலுக்கு பின்பு பின்பாக சட்டசபை தேர்தல் ஏற்பாடுகளை மனதில் வைத்து சில மாற்றம் நடக்கலாம்னு சொல்கிறாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி ஒன்று சொல்லிடணும். திமுகலேயே அது யார் டிஆர் பாலுவா தயாநிதி மாறனான்னு தெரில, குறைஞ்ச ஓட்டில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஜெயித்தாங்க அப்படிங்கிறாங்க. அவங்க ஜெயிக்கக்கூடாதுன்னு திமுகலேயே போய் டெல்லி லெவலில் சீனியர் பிஜேபி கிட்ட போய் புலம்புறாங்களாம். அது திமிர் பிடிச்சாலும் ஜெயிக்கக்கூடாது. அது நேம் தெரியல, குறைஞ்ச ஓட்டில் ஜெயிச்சது யாராக இருந்தால் நீங்கள் கமெண்ட் போடுங்க, செக் பண்ணணும் கூகுளில், பேர் போடல. ஓகே, இப்போது லோக்சபா தேர்தலில் சில அமைச்சர் பதவிகள் மாற்றப்படாதுன்னு சொல்கிறாங்க. அது அது தோக்குவோம் தோக்குவாங்க, லீஸ்ட்டாக தோக்குவாங்க இல்லையா? ஒன்றுமே செய்யலை, வெக்ஸ் ஆகியிருக்க மக்கள் எப்படி சும்மா ஜெயிச்சிட்டு இருக்க முடியும்? ஒரு சிந்தனை வேண்டாமா? அந்தளவுக்கு இருந்தால் ஏன் இப்படி இருக்கு? கேடு கட்ட முதலமைச்சருங்கிறாங்க. Right, okay. அப்போது மூணு அமைச்சர் சரியாக வேலை செய்யவில்லை, அதை என்னத்தையோ மாற்றிட்டு கொடுத்துட்டு போகிறாங்க.
அதனால் மா மாற்றுறாங்கிறாங்க. அவன் காற்று கிடப்பாங்க இந்த பக்கம் அந்த பக்கம் மாறுறதுக்கு, அது ஒரு ஸ்டெப்புன்றாங்க. சரியா? அப்போது வித்தியாசம் குறைவாக இருந்தால் வேலை பார்த்த அமைச்சர்கள் சிக்கல் வரலான்னு இது ஒரு பக்கம். சரி, அடுத்தது தமிழ்நாட்டை சேர்ந்த கட்சி நிர்வாகி ஒருவர் லோக்சபா தேர்தல் முடிந்ததும் கட்சி தாவ உள்ளார். தனது மாவட்ட நிர்வாகி மட்டுமின்றி பிற கட்சி நிர்வாகிகள் இது பண்ண போகிறாரு. முக்கியமான பொறுப்பில் உள்ள அவர் கட்சியை உடைத்து கொண்டு செல்ல முடியுள்ளான்றாங்க. இது யாருன்ற செந்தில் பாலாஜி ஏற்கனவே உள்ள ஒரு கபடி. ஒருவேளை இந்த பிடிஆருக்கு கீழ் லெவலில் கொடுத்தாங்க இல்லையா, மேலே ஃபைனான்ஸ்லேருந்து உண்மையை சொன்னதுக்கு அவரான்னு தெரியல. அவருக்கு அந்தளவுக்கு பிற மாவட்டத்தை இழுக்க முடியுமான்னு தெரியல. தமிழ்நாடுக்கு இந்த கட்சி நிர்வாகி ஒருவருங்கிறாங்க. இது எப்படி திமுக இருந்தால் இது என்ன என்ன அப்படின்னு இருக்குது. மேலிடத்துக்கு பாடம் கற்பிக்க வேண்டும்னா அப்போ இவங்க யாரோ டிஎம்கேல இருக்கலாம். கட்சி மொத்தமாக உடைக்க முடிவு வந்துவிட்டாருன்னு கட்சி தலைமை அப்செட்டாக இருக்கார் அப்படிங்கிறாங்க. இது தேர்தல் முடிஞ்ச அப்புறம் தான் தெரியும் என்னென்னு. அப்போது நிர்வாகிகளை அவர் வந்து கட்சியை உடைக்க முடியாது, நிர்வாகிகளை வேணால் அழைத்து கொண்டு செல்ல வாய்ப்பு இருக்குன்றாங்க. எதுவுமே தெரிஞ்சு போயிடும். இது ஒரு பக்கம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அதிமுக நிர்வாகி ரீதியான மாற்றங்கள் வரலாம். ஏன்னா அதிமுக தோல்வி அடையும் பட்சத்தில், ஏன்னா எட்டு முறை தோல்வி அடைஞ்சு ரொம்ப பெருசாக டெவலப் ஆகி வர முடியல அப்படின்னா அதிமுக நிர்வாகிகள் பெரும்பாலும் தலைமை விசுவாசம் இல்லை என்று அதிமுக நிர்வாகிகள் பலரும் மக்களை தேர்தல் வெல்ல வேண்டும் என்ற முனைப்பில் பணியாற்றுவதற்கு பதிலாக கடமைக்குள் அதிருப்தி தெரிவித்தார் இல்லையா பழனிசாமி. அதிமுக தோல்வியடையும் பட்சத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கு ப்ரெஷராக வரும். அப்போ சசிகலாவுக்கு வாய்ப்பு மாறும் சூழல் ஏற்படலாம். அப்போ எல்லாம் ஒன்று சேர்த்துப்பாங்க, தினகரன், பன்னீர் இந்த மாதிரி. ஸோ ஏடிஎம்கேல ஒரு பிரச்சனை வரும், திமுகவில் உள்ளே போகிறது மட்டும் இல்லை, முதல் குடும்பத்துக்கும் சொல்லியிருக்காரு, மோடியை சொல்லியிருக்காரு. அதுபோல் இந்த வெக்ஸான கட்சி நிர்வாகியை உடச்சிட்டு வெளியே வர சான்ஸ் இருக்குன்றாங்க. அது யாருன்னு தெரியல. ஒருவேளை இந்த பிரச்சனையில் இருக்க ஜெகத் ரட்சகன் அவர்னால முடியும், காசு பணம் இருக்கிறதுனால. ஏன் செந்தில் பாலாஜி போய் ஜாமீன் கிடைக்காது. அதை விட்டால் பிடிஆர் அந்தளவுக்கு பண்ண முடியுமான்றது தெரியல. இது நம்ம வரக்கூடிய நாட்களில் தெரிய வரும். இது விலாசமாகி ஸோ ரெண்டு திராவிடத்துக்கும் முடிவு வரும். இது என்ன ஆகும்னா, இப்போ இந்த பிஜேபி சீட்டுகள் வந்து அவங்க அந்த ஐநூறு நாளில் சொன்ன வாக்குறுதி ஓரளவு நிறைவேற்றும் போது மீண்டும் மக்கள் நம்பிக்கை வந்து திமுக சிதைக்கப்பட்ட அந்த இடத்துல வந்து ஏடிஎம்கே கொஞ்சம் இருக்கும். அப்போது உங்களுக்கு இருபத்தாறு காலம் வேறு மாதிரி இருக்கும். பிஜேபியோடைய சீட்டுகள் எழுபது எண்பது எம்எல்ஏலாம் எழுபது ரேஞ்சில் வந்துன்னா இல்லாமல் யாரும் ஆட்சி முடிக்க முடியாதுன்னு ஃபஸ்ட்டு ஸ்டெப் இது. ஸோ இப்படி களம் போயிட்டுருக்கு. இனி மூ மூணாம் கட்ட தேர்தலேருந்து இன்னும் ஏழு கட்டம் நடக்க வேண்டியிருக்கு. பார்ப்போம். நன்றி. ஜெய்.